ஐயா, ஆபரேஷன் பண்ண கூட ஜாதகம் பார்த்து தான் நேரம் குறிக்கிறாங்க, சி செக்ஷன் கூட ஜாதகம் பார்க்கறாங்க, இது சரியா தப்பா?
டாக்டர்ஸே சொல்கிறாங்கங்க, உங்களுக்கு வந்து நான் இது போல் சிசேரியன் தான், ஸோ உங்களுக்கு ஏதாவது டேட்ஸ் இருந்தால் ஜோசியர்கிட்ட வாங்கின்னு வாங்கன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தங்க குழந்தை நல்லா பிறக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இது போல் அது வந்து குறிக்கிறது தப்பு என்னை பொறுத்தவரைக்கும். ஆனால் என்கிட்டே கேட்குறாங்க. நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லிடுறது இல்லைங்கன்னு. சிலருக்கு வந்து இல்லைங்க ஏதாவது உங்கள் வாயால் ஒன்று சொல்லுங்கள் எங்களுக்கு பிடிக்கும்னா நான் வந்து டைம் குறித்து கொடுக்குறது இல்லை, லக்னத்தை மட்டும் குறித்து கொடுத்துட்டு இந்த லக்னம், ஏன்னா அந்த ஒரு தமிழ் மாதம் இப்போ நம்ம வந்து மார்கழியில் பேசுகிறோன்னு வச்சுங்க, மார்கழி மாதம் வந்து அந்த லக்னங்கள்லாம் ஒரே நேரத்தில் தான் இருக்கும். அது ராகாலத்தில் வரும், யமகண்டத்தில் வரும், அந்த இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அந்த லக்னத்தில் குருபலம் நன்றாக இருக்கிறத குறித்து கொடுத்துட்டா அந்த குழந்தைகளுக்கு ஃப்யூச்சர் ஃபுல்லாக அந்த குரு காப்பாற்றுவார்னு நான் நம்புகிறேன். ஸோ அது மேலே அது போல் விஷயங்கள் செய்கிறது அது ஆக்சுவலாக வந்து செய்யக்கூடாது. இவங்க கேட்காம இருந்தால் நாங்கள் ஏன் செய்ய போகிறோம்? நாங்கள் வந்து உட்காந்துன்னு போகல, யார் வீட்டில் கர்ப்பமாக இருக்கீங்க நான் வந்து டேட்டு குறித்து கொடுக்குறோமா நம்ம போகிறோம். அவங்க கேட்குறாங்க, கொடுக்க சொல்லலைன்னா வருத்தப்படுறாங்க.